Welcome to S K Real Estate. நம்ம சேனல் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் டெய்லி கிடைக்கும். நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா கேட்டிருந்தீங்க, ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு வேணும், ஃபார்ம் ஹவுஸ் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இப்போ நான் பார்த்தோம் கிணத்துக்கடவு அருகிலுங்க. கிணத்துக்கடவு பத்து கிலோமீட்டர் வரணுங்க. கிணத்துக்கடவு கிழக்கு ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. அருமையான செம்மண் பூமி, பிஐ பீப்பிளுங்க, தண்ணி முயாத தண்ணிங்க. தார் ரோட்லேருந்து மூணு நூறு மீட்டர் உள்ளைங்க. அருமையான காப்பில் இருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூர்லேருந்து இப்போ இந்த லேண்ட் ரீச்சாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி டு பாடா மெயின் ரோட்லேருந்து மேற்கு கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டருங்க. உள்ள பாட்டை வாழை இருக்குங்க. பல விதமான செடிகள் வச்சுருக்காங்க. மாமரம் இருக்குங்க. இந்த லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக பேசினா விலையேற வாய்ப்பு இருக்குங்க. அருமையான சமயம், தண்ணி சோ சூப்பராக இருக்குங்க. பிஏபி அவைலபிளுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். S K Real Estate, phone number eight six seven five double nine double five two nine. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.